மட்டக்களப்பு செங்கலடி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட ஐயங்கேணி, செங்கலடி, ராமேஸ்வரம், குமாரவேலியார் கிராமம், அம்மன்புரம் மற்றும் கொம்மாதுறை உள்ளிட்ட பல பகுதிகளில் வெண்ணிற ஈ தாக்கம் மற்றும் கடும் வெயிலினால் நூற்றுக்கணக்கான தென்னை மரங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த நோயின் தாக்கத்தால் தென்னை மரங்களின் இலைகள் மஞ்சளாக மாறி உலரத் தொடங்கியுள்ளதுடன் பல மரங்கள் முழுமையாக வாடி பயனற்றதாக மாறியுள்ளன. இதன் விளைவாக பல வருடங்களாக தென்னை மரங்களை வளர்த்து வந்த விவசாயிகள் பெரும் இழப்பை சந்தித்துள்ளனர். பாதிக்கப்பட்ட விவசாயிகள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுத்து இந்த நோய்க்கு எதிரான தீர்வுகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஆரம்ப காலகட்டத்தில் கிட்டத்தட்ட 5 வருடங்களுக்கு முன்பாக இங்கிருந்து பிரதானமான தொழிலாகிய தேங்காய் உற்பத்தி தான் கூடுதலாக இருந்தது. இருந்த போதிலையும் இதற்கு பின்னராக இப்போ புதிதாக ஒரு வெண்ணந்து பூச்சியில தாக்கம் வந்து கூடுதலாக பப்பாசியில் தாக்கின தாக்கம் வந்து இப்போ தென்னை மரம் வரைக்கும் போயிருக்குது. அந்த தாக்கத்தால் வந்து தென்னையில் தேங்காய் உற்பத்தி வலுவாக குறைஞ்சி போயிட்டுது. நாங்கள் காசு கொடுத்து தேங்காய் தென்னந்தோப்பு வச்சு கூட காசு கொடுத்து தேங்காய் வாங்க வேண்டிய நிலைக்கு ஆளாயிட்டோம். ஏன்னா விசேஷமான நாட்களில் தேங்காய் கூடுதலாக தேவைப்படும் பட்சத்தில் எங்கள்கிட்ட இல்லாமல் இருக்குது. அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருந்தது.